ஓம் சக்தி. அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோயில், ஆலந்தூர். ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி மூன்றாவது வெள்ளிக்கிழமை நம் ஆலயத்தில் திருவிழா நடைபெறுவதால் பக்த கோடிகளும் பொதுமக்களும் இவ்விழாவினை சிறப்பித்து அம்மன் அருளை பெற வேண்டுகிறோம். நாளை விஎன்டி கேட்ரிங் சர்வீஸ் அன்னதானம் செய்யும் இந்த கோயிலில் நாளைய உபயதாரர்கள் விநாயகா டூ வீலர் கம்பெனி, உள்ளகரம், நங்கநல்லூர்; சிவகாமி ப்ரொவிஷன் ஸ்டோர், மேற்கு கரிகாலன் தெரு; மாமலை வாசன் ஐயப்ப பக்தர்கள் குழுவினர், இளையராஜா குடும்பத்தினர், new colony main road Ravikumar அவர்கள் குடும்பத்தினர்; நவசக்தி பாபா திருக்கோயில் அறங்காவலர் ராஜேந்திரன் குடும்பத்தினர், திரு மேட்டுக்கழனி தெரு பழனி அவர்கள் இன்றைய வரை உபயதாரர்கள். ஓம் சக்தி. அனைவரும் வருக. மாலை ஆறரை மணிக்கு பிரசாதம் வழங்கப்படும்.